இளிச்சவாய் இனமாம் வன்னியர் இனம், ஏமாந்து போன வன்னியர்கள், துரோகம் செய்த திமுக. நேற்றைய தினம் அவசர அவசரமாக எம்பிசி பிரிவில் திருத்தம். இதை குறித்து நேற்று விரிவாக பேசியிருந்தோம். அந்த காணொலியின் தொடர்ச்சியாக மிக முக்கியமான தகவலோடு இந்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
தேர்தல் தேதி அறிவிக்கக்கூடிய கடைசி நாளில் அவசர அவசரமாக ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த அறிவிப்பை வன்னியர்கள் கூட பெரிதளவுல கண்டுக்கல. இன்னும் வன்னியர்களுக்கு இது குறித்தான பெரிய புரிதல் கூட இன்னும் எட்டல. இதனால வன்னியர்களுக்கு பாதிப்பா என்றால் பாதிப்பு இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் வன்னியர்களை செல்லா காசா திமுக மதிக்குது என்பதை இதன் மூலியமா தெல்ல தெளிவா தெரியுது. நான் கூட எதிர்ச்சியாக நினைச்சேன், நேற்று எந்த ஒரு பெரிய கோரிக்கையெல்லாம் இல்லாமலே இந்த சாதி சான்றிதழ்கள்ல திருத்தத்தை ஸ்டாலின் கொண்டு வந்துட்டாராட்டிருக்குன்னு. ஆனா தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவிற்கான இது குறித்தான கோரிக்கை எழுந்திருக்கு. பல தென் சீர்மரபினர் அமைப்புகள், கள்ளர் மறவர் போன்ற அமைப்புகள்லாம் எங்களுக்கு வந்து டிஎன்டின்னு ஒரு ஒரு சார்பாக சர்டிபிகேட் தரல அப்படின்னா நாங்க திமுக ஓட்டு போட மாட்டோம்னு வீட்டுக்குள்ள வச்சு சத்தியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, கற்பூரம் ஏற்றி சத்தியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியான ஒரு போராட்டத்தை அந்த தரப்பினர் எடுத்திருக்கிறாங்க. வன்னியர்களா இருந்தா நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கான போராட்டத்தை நடத்தி சாலை மறியல் பண்ணி நான் இந்திய இராணுவத்தையே அள விட்டிருப்பாங்க. ஆனால் அவர்கள் அந்த அளவுக்கெல்லாம் ஏங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு, நம்மளாம் திமுக படிஞ்சிடுங்க, வன்னியர்கள் தாங்க பாவம், அவங்க தான் இப்படி எல்லாம் உசுரை கொடுத்து போராடணும், நம்ம உசுரெல்லாம் கொடுக்க வேணாம், ஓட்டு போட மாட்டாயான்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும் வந்து திமுக செஞ்சு கொடுத்துரும் அப்படின்ற துணிச்சலே செஞ்சாங்க. அதையும் திமுக நிறைவேற்றியும் கொடுத்துருச்சு. நேற்றைய தினம் அந்த சட்டம் சட்டம் அறிவிப்பு வெளில வந்திருக்கு. சட்டன்றதோட அறிவிப்பு வெளில வந்திருக்கு. சீர்மரபினர்களுக்கு, அதாவது எம்பிசிக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட வன்னியர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய சீர்மரபினர்களை இரண்டு தரப்பா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, டிஎன்சி டிஎன்டின்னு. இதனால பல இடங்கள்ல குழப்பம் வருது. டிஎன்டி அதாவது டிஎன் அதாவது டிநோட்டிஃபைடு கம்யூனிட்டி என்பதோட டிநோட்டிஃபைடு ட்ரைபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா மத்திய அரசு வேலைவாய்ப்புகள்ல சலுகைகள் கிடைக்கணும் அந்த தரப்பு எதிர்பார்க்குது. அதனால டிநோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்றத மிக தீவிரமா இப்பதான் எடுத்துருக்காங்க. ரொம்ப வன்னியர்கள் மாதிரி அரை நூற்றாண்டு காலம்லாம் போராடல, ஒரு ஒரு அரை மாசமா தான் போராடுறாங்க. அரை மாசமா தான் இந்த கோரிக்கையை மேலோங்குது. இந்த கோரிக்கையை மேலோங்குது. அந்த அமைப்புகள் ஃபுல்லாவே இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அரசுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. எப்படி அழுத்தம் கொடுக்குறாங்க? மாநிலமே ஸ்தம்பிக்கும் அளவிற்கு போராட்டம், மாபெரும் உண்ணாநிலை போராட்டம், மனு கொடுக்குற போராட்டம், அப்படிலாம் அறிவிப்பு கொடுக்கல. தான் வீட்டு பூஜை அறையில இந்த போட்டோ கிளிப்ஸ் எல்லாம் கூட நான் போடுறேன் பாருங்க. தான் வீட்டு பூஜை அறையில சூடத்தை ஏற்றி சத்தியம் பண்றாங்க. நான் வந்து எங்களுக்கு வந்து டிஎன்டி டிஎன்சி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்காத திமுகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சர்டிஃபிகேட் சத்தியம் பண்றாங்க. அவ்வளவுதான். அதுக்கே ஸ்டாலின் பணிஞ்சிட்டாரு. ஆனால் இந்த வன்னிய பேரினம் பாருங்க, உசுரை கொடுத்து போராட்டம் பண்ணி காட்டுக்கத்தா கத்தி எல்லா இடத்துலையும் மனு கொடுத்து, நீங்க பாருங்க, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதுலாம் மணியார் ஆபீஸ்ல இருந்து ஜனாதிபதி வரைக்கும் மனு கொடுத்தோம். ஆனா வன்னியரெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. இதுல ஒரே ஒரு காரணம் என்னன்னா, சீர்மரபினர் மிரட்டுறாங்க, திமுக நாங்க ஓட்டு போட மாட்டோம் ஐயா, எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் திமுக ஓட்டு போட மாட்டோம், ஏன்னா மிரட்டுறாங்க ஆஹ் சீர்மரபினர். அவன் திமுக என்ன நினைக்குதுன்னா, வன்னியர்கள் இது மாதிரி போராட்டம் பண்ணி சாவாங்க, அதுல என்ன பாமக இருக்க மட்டும்தான் உணர்வோட இருப்பான், மத்தவரை நமக்கு ஓட்டு போட்டுருவாயா, காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாயா, அதனால வன்னியர்கள் நம்ம கண்டுக்க தேவையில்ல. சீர்மரபினர் பாத்தீங்களா, அவங்க போராட்டம்லாம் பண்ண மாட்டாங்க, ஆனா ஓட்டு போட மாட்டாங்கய்யா, முடிவு பண்ணிட்டானா ஓட்டு போட மாட்டாங்கய்யா, அதனால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செஞ்சிருவோம் அப்படின்னு தேர்தல் அறிவிக்கின்ற கடைசி நாள்ல தேர்தல் அறிவிக்கின்ற கடைசி நாள்ல அவசர அவசரமாக இந்த அறிவிப்பை வெளியிடுது திமுக அரசு. ஆனா வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அறிவிக்கக்கூடிய நாள்ல தான் வந்துச்சு, சட்ட மசோதா நிறைவேறிச்சு. இதையே கடைசி தருவாய் வரைக்கும் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இவங்களுடைய கோரிக்கை மட்டும் கடைசி தருவாயில கொடுத்தீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம், எல்லா சமுதாய மக்களும் வாழணும், நாங்க ஏத்துக்கிறோம், கண்டிப்பா மனமுகந்து இதை ஏத்துக்கிறோம். எங்களுக்கு உள்ள ஆதங்கம் என்ன அப்படின்னா, என் தொப்புள் கொடி உறவுகளான தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கட்டும், மகிழ்ச்சி தான். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்த வன்னியனத்திற்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? அப்பனா இந்த அலட்சியம் ஏன் வருது, வன்னியர்கள் மீதான அலட்சியம் ஏன் வருது? அப்பனா இவனுக்கு இன உணர்வு இல்லை, இவனுக்கான உரிமையை இவனால கோரிக்கை கோரி வைக்க முடியல, இவனுக்கு எப்படி அந்த எதிர்ப்பை காட்டணும்ன்றது தெரியல, இவனை எப்படி வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம் அப்படி என்பது போல இந்த திமுகவுடைய என்ன நினைக்கிறது தெரியுமா? அதுதான் கூச்சம் கூச்சமா இருக்கு. உண்மையுமே எனக்கெல்லாம் வெக்கமா இருக்கு இதெல்லாம். அந்த மக்கள் வீட்டை விட்டு கூட வெளில வரலங்க, வீட்டை விட்டு கூட வெளில வந்து போராடல. ஆனா வன்னியர்களை பாருங்க, பல்லாயிரக்கணக்கான பேர் கைதானா, வழக்கு வாங்கினா, உசுரை கொடுத்தோம், இருபத்தி மூணு உசுரை கொடுத்தோம். அப்படி இருந்தும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை சாதிச்சுக்க முடியல. ஆனா அந்த மக்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக திமுக அடுத்த வினாடி டிஎன்சி கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை டிஎன்டியா கொடுத்துருங்க அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்ப டிஎன்டி சமுதாய மக்கள், அதாவது சீர்மரபினர் சமுதாய மக்கள் மீது, கள்ளர் மறவர் போன்ற சமுதாய மக்கள் மீது திமுகவுக்கு இருக்கக்கூடிய அச்சம் வன்னியர்கள் மீது ஏன் இல்லடா அப்படின்னா, அவங்க ஓட்டு போடாம விட்டுருவாங்க அப்படின்ற பயம் இருக்கு. ஆனா வன்னியருடைய ஓட்டை நம்ம விலை கொடுத்து வாங்கிடலாம், பாமக இருக்கிறவங்க மட்டும் தானே இன உணர்வு கூட இருப்பான், மத்த ச ஓட்டுகள் ஃபுல்லா அந்த திமுகவிலேயே கூட வன்னியர்கள்லாம் பல பேரும் என்ன புரிதல்னே இல்லாம ஜே போட்டுக்கிட்டு கோஷம் போட்டு கிடக்குறான் இல்லையா, அதே மாதிரி கடந்துருவாங்க என்கின்ற நினப்பு திமுக மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. அதனால தான் வன்னியரோட இடஒதுக்கீடை பத்தி அவன் சற்றும் கவனிக்கல. இது இது பாருங்க, நேற்று இதெல்லாம் விவாத பொருளே ஆகல. கடைசி தருவாயில டிஎன்டின்னு ஒரு அந்த சர்டிபிகேட்ல மாற்றத்தை கொண்டு வராங்க. ஆனா இதெல்லாம் ஒரு விவாத பொருளா கூட கொண்டு போகல. ஆனா இது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு நேத்து ஒரு ஒருவேளை தப்பி தவறி திமுக அறிவிச்சிருந்துச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்ணிருப்பாங்க? தாம் தூம் தாம் தூம்னு குதிச்சிருப்பாங்களா இல்லையா? எல்லா எல்லா அமைப்புகளும் குதிச்சிருக்குமா இல்லையா? இந்த திராவிட கூட்டங்கள்லாம் ஒரு கூட்டமெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த கூட்டம் எல்லாம் கத்தி கத்தி கதறி இருக்குமா இல்லையா?
அப்ப வன்னியர்கள் மட்டும் கேட்க நாதியற்ற கூட்டமா? பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து மருத்துவர் ஐயா அவர்களை தவிர்த்து இவர்களுக்கான குரல் கொடுக்கக்கூடியவர்கள் எவருமே இல்லை என்கின்ற போது எவ்வளவு ஒரு எந்த இடத்துல நம்ம இருக்கோம் என்பதை புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கா இல்லையா? பாமகவை தவிர வேற எந்த பயலும் இந்த பாவப்பட்ட இனத்துக்காக குரல் கொடுக்கவே மாட்டான். என்னங்க கேட்டாங்க? வன்னியர்களுக்கு என்று தனியான ஒரு இடஒதுக்கீடு தானே கேட்டாங்க. அதை கொடுக்கறதுக்கு ஏன் திமுகவுக்கு தயக்கம்? எல்லா சமுதாயத்துக்கும் செய்யறீங்க, மகிழ்ச்சி. ஆனா வன்னியர்களை மட்டும் ஏன் ஓர வஞ்சனை? அப்ப அது எல்லா சமுதாயத்திற்கு மேல உங்களுக்கு அச்சம் இருக்கு, வன்னியர்களுக்கு மீது உங்களுக்கு அச்சம் இல்லை. அது அது வெளிப்படையா காட்டுதா இல்லையா? ஏங்க எத்தனை எத்தனை போராட்டங்க, எத்தனை உசுரை கொடுத்துருக்குறோங்க, கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஈவே இருக்க கூட இல்லை. ஏங்க நாங்க ஆட்சியில இருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? இந்த பாழா போன வன்னிய பேரினம் உங்களை ஆட்சியில உட்கார வச்சுட்டு இப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கே, என்னங்க சொல்லி ஓட்டி கேட்டாங்க? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருவானே, சில அல்ல கைகள்லாம் குவிச்சா இல்லையா? என்ன ஆச்சு? இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு, என்ன சொல்லுவாங்க? இப்ப என்ன சொல்லுவாங்க? இல்ல இல்ல இந்த வாட்டி ஓட்டு போட்டு உங்களுக்கு பத்தொன்பதா கொடுத்துருவோம், இருபதையும் உங்களுக்கு கொடுத்துருவோம்னு சொல்லுவாங்களா? சொல்றத வாயால சொல்றதானே சொல்லிட்டு போட்டுமே. என்ன நாடகங்க இதெல்லாம், என்ன நாடகம் இதெல்லாம்? போன வருஷம் ஜனவரி மாசம் ஒரு குழு அமைச்சாங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான தரவுகள் ஆய்வு செய்வதற்காக. ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஒன்னும் நடக்கல, ஒன்னத்தையும் புடுங்கல. ஆனா இங்க பாருங்க, சீர்மரபினர்கள் கோரிக்கை வச்சா அடுத்த ஒரு மாசத்துக்குள்ளார அவர்களுக்கான தேவையானதெல்லாம் நிவர்த்தி ஆகுது. ஒரே ஒரு ஆயுதம் தான், அவனை ஓட்டு போட முடியாது. எனக்கு ஒரு டிஎன்சி சர்டிபிகேட் டிஎன்டியா மாத்தி கொடுக்கல, ரெண்டு இடத்துல ரெண்டு மாறி மாறி இருக்கு, எனக்கு இந்த கோரிக்கை நீ நிறைவேற்றி கொடுக்கலன்னா திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் சொன்னாங்க. சொன்ன அடுத்த ஒரு மாசத்துக்குள்ளார முடிஞ்சு போச்சு. திமுக அடிபணிந்து சீர்மரபினருக்கான அத்தனை அறிவிப்பையும் வெளியிடுது. ஆனால் வன்னியர்கள் வன்னியர்கள் வன்னியர்களுடைய ஓட்டெல்லாம் திமுக தேவை இல்லையா? இல்ல வன்னியர்களுடைய ஓட்டெல்லாம் எப்படி வேணா நம்ம வாங்கிக்கலாம்னு திமுக நினைக்குதா? எந்த இடத்துல நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்பதை நிற நினைச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? இதைத்தானே நாங்க வலியுறுத்திட்டு இருக்கிறோம். கருணாஸ் போஸ்ட் ஓட்டுறாருங்க, கருணாஸ் போஸ்ட் ஓட்டுறாரு, மகிழ்ச்சி. கோரிக்கை வச்ச அடுத்த ஒரு மாதத்தில் நிறைவேற்றி கொடுத்த மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. நான் டே கருணாஸ் அவர்கள்லாம் வன்னியர் இடஒதுக்கீடை எதிர்த்தாரு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறவங்களா? நான் மறந்துருக்காது. அப்படி ஒரு மறதி நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளோட முட்டாள் யாருமே கிடையாது. இங்க உண்மையாலுமே ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இனமாக இருப்பது வன்னிய இனம் மட்டும்தான். இப்பயும் நாம திருந்தி திமுக வெளியேற்றலன்னு வச்சுங்க, நம்மளுடைய அழிவை நம்மளே தேடிக்கிட்டோம்னு அர்த்தம். நம்ம தலையை நாமே மண்ணவாரி கொட்டிட்டோம்னு அர்த்தம். நீங்க இந்த வாட்டி மட்டும் திமுக எதிராக ஓட்டு போட்டு பாருங்க, அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளார வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வரும். இதை நான் திரும்ப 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 சொல்றதுக்கான காரணம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைச்சிராதா என்கின்ற ஏக்கம் தான். நன்றி.